Vedanta Deshika Yatindra Katakshalabdhatrayanta Saramanapadhyagunam Budhagryam Narayanadhya Yatidhurya Kripabhishiktam Sriranganatha Yatishekaram Ashrayamaha.
Sampradaya Anushtana Rakshana Abhiman, SARAN, in association with Srimad Ahobilamadam Selaiyur, proudly presents Season 2 of Chaturmasya Satsangamam, a 7-day Sampradaya workshop on Avasiyamana Anushtanangal.
அடுத்ததாக நம்முடைய சரண் சேவக் ஸ்ரீரஞ்சனி ஜெகநாதன். இவ வந்து இதுல இருக்கா, பெரிய உத்தியோகத்துல பெங்களூர்ல இருக்கா. APN சுவாமிகிட்ட காலக்ஷேபம் பண்றா. நிறைய விஷயங்களை அதிகரிச்சு ரொம்ப அழகா சொல்லக்கூடியவா. நிறைய எழுத்து வேலைகள், நிறைய எழுத்து படைப்புகளையும் உபகாரமா இருக்கா. தானே நிறைய எழுதியிருக்கா. அவ வந்து இப்போ நம்ம அடுத்து சொல்ல போற கீதார்த்த சங்கிரகம், கீதார்த்த சங்கிரக ரக்ஷை, அதனுடைய ஸ்ட்ரக்சர், அமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி இப்ப சொல்லுவா.
எல்லாருக்கும் நமஸ்காரம். அடியேன் ஸ்ரீரஞ்சனி ஜெகநாதன். ஸ்ரீ APN சுவாமி அவர்கள்கிட்ட லாஸ்ட் 8 இயர்ஸா காலக்ஷேபம் மூலமா அடியேன் விஷயங்களை கத்துக்கிறதுக்கு ஒரு பாக்கியம் அடியனுக்கு கிடைச்சிருக்கு. அடியேன் கத்துண்ட சில விஷயங்களை உங்க எல்லார்கிட்டயும் இந்த சாதுர்மாசிய சத்சங்கமம் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த மாசம், உயர்ந்த டைம் இது. ஏன்னா இது ஆச்சாரியர்களுக்கான மாசம். சாதுர்மாசிய சத்சங்கமம் அப்படிங்கிறது நம்ம ஆச்சாரியர்களை கொண்டாட போற மாசம். இந்த மாசத்துல நம்மளுடைய பிரதமாச்சாரியனான எம்பெருமான் கண்ணபிரான் பார்த்தசாரதி அவன் நம்மளுக்கு கொடுத்த பகவத்கீதையை கேட்கக்கூடிய, அதோடைய அர்த்தங்களை தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒர்க் ஷாப்பா இந்த அவசியமான அனுஷ்டானங்கள் அப்படிங்கிற ஒர்க் ஷாப் வந்து நடந்துட்டு இருக்கு. சோ இந்த கீதையை வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த கீதைன்றது பிரபலமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அது வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஏன் அவ்வளவு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு கீதைக்கு அப்படின்னு தான் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். In fact lot of people கீதையை unlearn, அவ இப்ப கத்துண்டதை அன்லேர்ன் பண்ணிட்டு ஒழுங்கா எப்படி கத்துக்கணுமோ அப்படி கத்துக்கணும். அது எப்படி முடியும்? Anything we need a proper guidance. Guidance அப்படின்னாலே we need to know the right place to learn, to learn from the right scriptures and from the right acharyas. ஏன்னா ஒழுங்கா வழி வழியா வந்த விஷயங்களை நம்ம கத்துக்கும் போதுதான் அதோடைய ஆக்சுவல் விஷயத்தை, சாரத்தை வந்து நம்ம கத்துக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். பகவத்கீதையுடைய ஸ்ட்ரக்சர் என்ன, அதாவது கட்டமைப்பு என்ன, அதை தெரிஞ்சாதான் கீதார்த்த சங்கிரகத்துல எப்படி ஆள வந்தார் இந்த கீதா விஷயத்த பாசுரங்கள் மூலமா கொடுத்திருக்க அப்படிங்கறத வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியும். So first let us understand the structure how Gita has been given by Paramatma, Krishna Paramatma, so that we can understand Geetartha Sangraham much better. So next 30 minutes Adiyan will try to talk about the structure of Srimad Bhagavad Gita. So just a quick background, Aindhayamudan Swami சொன்ன மாதிரி அடியன் I stay in Bangalore. Swami APN Swami அவங்களுடைய காலக்ஷேப சிஷி. By profession I am a software architect. And இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு இந்த சரண் அமைப்புக்கும் நம்ம ஐஷங்கர் அனுகிரகத்தோட நடக்கிற இந்த ஒர்க் ஷாப்க்கும் அடியனுடைய தன்யவாதங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த ஸ்ட்ரக்சர் ஆஃப் பகவத்கீதையில நம்ம என்ன கவர் பண்ண போறோம், எந்த கான்டெக்ட்ல ஸ்ரீமத் பகவத்கீதை அப்படிங்கிற இந்த கிரந்தம் உருவாச்சு, இந்த பகவத்கீதை பத்தின ஒர்க்ஸ் என்னெல்லாம் இருக்கு, எஸ்பெஷலி டீடைல்டு கமெண்ட்ரிஸ் என்னெல்லாம் இருக்கு, பகவத்கீதையில 18 சாப்டர் இருக்கு தெரியும், பட் அது என்னென்ன, அது என்ன மாதிரி பெருமாள் அமைச்சிருக்காரு, அதை எப்படி நம்ம ஆச்சாரியாலாம் கொண்டாடி இருக்கா, அதுக்கப்புறம் ஸ்ட்ரக்சர் ஆஃப் பகவத்கீதா அந்த 18 அத்தியாயங்கள்ல என்ன சொல்ல வரா, அதை எப்படி அவ ஸ்ட்ரக்சர் பண்ணிருக்கா அப்படிங்கறத வந்து நம்ம பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கான்டெக்ஸ்ட் ஆஃப் பகவத்கீதா. இது வந்து எல்லாருக்குமே தெரியும். கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் துவாபர யுகத்துல ஒரு பெரிய போர் நடந்தது. அந்த டைம்ல பாண்டவர்கள்ல ஒருத்தனான அர்ஜுனன் தன்னுடைய ஆச்சாரியர்கள் பந்துக்கள் எல்லாரும் எதிர நிக்கிறத பார்த்துட்டு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டான். அவள் எப்படி நான் சண்டை போடுவேன் அவளோட அப்படின்னு. அந்த ஒரு மென்டல் கன்ஃபியூஷன்ல இருந்து அர்ஜுனனை வந்து வெளிக்கொண்டு வந்ததுதான் பார்த்தசாரதியான கிருஷ்ணன் சொன்ன உபதேசமான பகவத்கீதை. சோ இதுதான் கான்டெக்ஸ்ட் ஆஃப் பகவத்கீதை. சோ இதுல இருந்து ஃபர்ஸ்ட் என்ன தெரியறது, பகவத்கீதை அப்படின்னாலே நம்ம ஒரு மென்டல் கன்ஃபியூஷன் ஸ்டேட்ல இருந்தாலே Bhagavad Gita is a solution to that அப்படின்னு தெரியுது. அன்னைக்கு அர்ஜுனன் ஒரு வித கன்ஃபியூஷன்ல இருந்தான், பட் நம்ம இன்னைக்கு வேறு விதமான கன்ஃபியூஷன்கள் இருக்கும். அது எல்லாத்துக்கும் பகவத்கீதை ஒரு solution, it will have answers அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் தெரியுது. So the context of Bhagavad Gita is Arjuna being in a confused state was advised by Krishna Paramatma through these Bhagavad Gita 18 chapters. இது வந்து மகாபாரதத்துல ஸ்ரீ வியாச பகவான் டாக்குமெண்ட் பண்ணியிருக்கார். அடுத்தது, சோ இப்ப பகவத்கீதை கிருஷ்ண பரமாத்மா அனுகிரகித்தது அப்படின்னு தெரிஞ்சிடுது. இதை நம்மளுக்கு எப்படி நம்ம ஆச்சாரியாலாம் கொடுக்குறா? So as I said earlier, எவ்வளவுக்கு எவ்வளவு மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆன ஒர்க் அப்படின்னு பார்த்தா அது பகவத்கீதை தான். ஏன்னா சரியான வியாக்கியானங்களை போய் நம்ம எடுத்து வாசிக்காததுனால நம்மளுக்கு வந்த ப்ராப்ளம் தான் lot of misinterpretations and lot of wrong commentaries on Bhagavad Gita. அப்ப நம்ம எந்த கமெண்ட்ரியை நம்ம வந்து பேஸ் பண்ணி நம்ம கத்துக்கணும் அப்படின்னும் போது it's very very simple. நம்ம எல்லாரும் பகவத் ராமானுஜருடைய விசிஷ்டாத்வைதம் அப்படிங்கிற பிலாசபி பேஸ்டு ஸ்ரீ வைஷ்ணவாஸ். ஸோ நம்மளுடைய ஆச்சாரியர்கள் கொடுத்த நியூமரஸ் கமெண்ட்ரிஸ் இருக்கு, நியூமரஸ் ஒர்க்ஸ் இருக்கு. அதை நம்ம எடுத்து வாசிச்சாலே பகவத்கீதை அப்படிங்கிறது என்னன்னு தெரியும். சோ பகவத்கீதை எழுதின பகவத்கீதைக்கு ஃபர்ஸ்ட் டாக்குமெண்டட் ஒர்க் என்னன்னு பார்த்தோம்னா ஆளவந்தார் எழுதின கீதார்த்த சங்கிரகம் அப்படிங்கிற ஸ்லோக ரூபமான ஒரு கலெக்ஷன். அதை பத்தி தான் இந்த ஒர்க் ஷாப்ல நம்ம டீடைல்டா பார்க்க போறோம். சோ இந்த கீதார்த்த சங்கிரகத்துல பகவத்கீதை என்ன சொல்ல வந்திருக்கு, 18 சாப்டர்ஸ், ஒவ்வொரு சாப்டர்ல என்னென்ன சொல்லியிருக்கா, அந்த சாப்டர்ஸ் எப்படி ஸ்பிளிட் பண்ணிருக்கா. சோ 3 ஸ்பிளிட் பண்றா, 3 into 6 18 சாப்டர்ஸா ஸ்பிளிட் பண்றா. அந்த 3 ஷட்கம் அப்படின்னு சொல்றா. ஷட்கம்னா 6 சாப்டர்ஸ் is one set. அந்த சாப்டர்ஸ்ல ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ஸ்ல என்ன சொல்லிருக்கு, அடுத்த 6 சாப்டர்ஸ்ல என்ன சொல்லிருக்கு, அதுக்கடுத்த 6 சாப்டர்ஸ்ல என்ன சொல்லிருக்கு, in each and every chapter என்ன சொல்லிருக்கு அப்படின்னு அந்த கிரக்ஸ, அந்த சாரத்தை வந்து ஒரு ஸ்லோக ரூபத்துல கொடுத்திருக்கிற கிரந்தம் தான் கீதார்த்த சங்கிரகம் அப்படிங்கிற கிரந்தம். சோ இந்த கீதார்த்த சங்கிரகம் ஆளவந்தார் எப்படி எழுத முடிஞ்சது அப்படின்னா, அவருக்கு நாதமுனிகள் அப்படிங்கிற அவருடைய தாத்தா பிளஸ் அவருடைய ஆச்சாரியன், அவர் மூலமா அவருக்கு தெரிஞ்ச இவருக்கு தெரிஞ்ச விஷயங்களை கீதார்த்த சங்கிரகம்னு சொல்லிட்டு ஆளவந்தார் டாக்குமெண்ட் பண்ணார். இதுக்கடுத்து ஆளவந்தாருடைய சிஷ்யர் திருக்கோஷ்டியூர் நம்பி மூலமா சுவாமி ராமானுஜருக்கு கீதையுடைய அர்த்தங்கள் கிடைச்சது. அந்த அர்த்தங்களை சுவாமி ராமானுஜர் ஸ்ரீமத் பகவத்கீதா பாஷ்யம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட் பண்ணிருக்கார். சோ நம்ம சுவாமி ராமானுஜரை பாஷ்யக்காரன்னு கூப்பிடுறோம். ஏன்னா அவர் பிரம்மசூத்திரத்துக்கு பாஷ்யம் எழுதியிருக்கார். அதுக்கப்புறம் சுவாமி ராமானுஜர் நம்மளுக்கு கொடுத்த கட்டளைகள்லயே ஃபர்ஸ்ட் கட்டளை பாஷ்யத்தை படிக்கணும்ன்ற. சோ அந்த பாஷ்யத்தை படிக்கணும்னா it also includes Gita Bhashyam along with பிரம்மசூத்திரத்துடைய பாஷ்யம், அதாவது ஸ்ரீபாஷ்யம். சோ சுவாமி ராமானுஜருடைய கட்டளையே நம்ம ஸ்ரீபாஷ்யத்தையும் கீதா பாஷ்யத்தையும் காலக்ஷேபம் மூலமா கத்துக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய கட்டளை. அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு என்ன சொல்றது commandment, 6-5 commandments of Swami Ramanujar அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் கமாண்டே இதுதான். சோ அப்ப கீதா பாஷ்யம் அப்படிங்கிறது ஒரு ஆச்சாரியன் மூலமா உட்கார்ந்து நம்ம கத்துக்கணும் தெரியுது. சோ சுவாமி ராமானுஜர் ஆளவந்தாருடைய கீதார்த்த சங்கிரக ஸ்லோகங்களை பேஸ் பண்ணி தன்னுடைய கீதா பாஷ்யத்தை டாக்குமெண்ட் பண்ணிருக்கார். அடுத்தது சுவாமி தேசிகன் கீதார்த்த சங்கிரக ரக்ஷை அப்படின்னு ஒரு கிரந்தம் கொடுத்திருக்கார். அடுத்து கீதார்த்த சங்கிரகம்னு தமிழ் பாசுரங்கள் கொடுத்திருக்கார். அடுத்து தாத்பரிய சந்திரிகை அப்படின்னு சொல்லிட்டு ராமானுஜருடைய கீதா பாஷ்யத்துக்கு சுவாமி தேசிகனோட வியாக்கியானம். சோ இப்ப இந்த கீதார்த்த சங்கிரக ரக்ஷை என்னன்னு பார்த்தோம்னா ஆளவந்தார் எழுதின கீதார்த்த சங்கிரகத்துக்கு சுவாமி தேசிகனுடைய வியாக்கியானம் இஸ் கீதார்த்த சங்கிரக ரக்ஷை. கீதார்த்த சங்கிரகம் அப்படிங்கிறது ஆளவந்தார் எழுதின கீதார்த்த சங்கிரக ஸ்லோகங்களுக்கான ஈக்குவலண்ட் தமிழ் பாசுரங்கள் பை சுவாமி தேசிகன். அடுத்து தாத்பரிய சந்திரிகை அப்படிங்கிறது சுவாமி ராமானுஜர் எழுதின கீதா பாஷ்யத்துக்கு detailed commentary by Swami Desikan. So the base, the பகவத்கீதையை நம்ம கத்துக்கணும்னா அதுக்கு பேஸே கீதார்த்த சங்கிரகம் அப்படிங்கிறது தெரியுது. அதை டீடைல் பண்ணி எழுதினது கீதா பாஷ்யம். அதை பேஸ் பண்ணி சாப்டர் வைஸ் ஸ்லோகம் வைஸ் சுவாமி ராமானுஜர் கொடுத்தது கீதா பாஷ்யம். சுவாமி தேசிகன் கீதார்த்த சங்கிரகத்துக்கும் டீடைல்டா வியாக்கியானம் பண்ணியிருக்கார், கீதா பாஷ்யத்துக்கும் தாத்பரிய சந்திரிகை அப்படின்னு டீடைலா வியாக்கியானம் பண்ணியிருக்கார். சரி, இவாளா இந்த ஆச்சாரியாலாம் நம்மளுக்கு கொடுத்துருக்கா. பட் இது மட்டும் நமக்கு இருந்தா போதுமா? போதாது. ஏன்னா நம்மளுடைய நாலேஜ் லெவல் வந்து ஒரு பீரியட் ஆஃப் டைம் இத புரிஞ்சுக்கிற அளவுக்கு நம்மளுக்கு இல்ல. இதனால என்ன பண்ணிருக்கா நம்ம ஆச்சாரியாலாம் ரொம்ப ரொம்ப நம்ம மேல இருக்கிற ஒரு பாசத்தினால எப்படி ஒரு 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 மாடு வந்து தன்னுடைய பசு வந்து தன்னுடைய கன்றுக்கு எப்படி வந்து வாஞ்சையோட பாலை கொடுக்குமோ அது மாதிரி நம்மளுடைய ஆச்சாரியாலாம் இன்னும் பல வியாக்கியானங்கள் எழுதி நம்மள கீதையை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு ஃபெசிலிட்டேட் பண்ணிருக்கா. சோ இப்ப என்னென்ன வியாக்கியானங்கள் இருக்கு அப்படின்னு முதல்ல பார்க்கணும். சோ ஃபர்ஸ்ட் பகவத்கீதை அப்படிங்கிறதுக்கு ஸ்லோகம் ஸ்லோகமா நம்மளுக்கு வியாக்கியானம் வேணும்னா உத்தமூர் சுவாமி எழுதின கீதார்த்தம் அப்படிங்கிற ஒரு வியாக்கியானம் இருக்கு. அடுத்தது சேட்லூர் சுவாமி எழுதின கீதா தமிழ் உரை இருக்கு. அப்புறம் திருக்கள்ளம் சுவாமி எழுதின, அதாவது கீதைனாலே திருக்களம் சுவாமி. இன்ஃபேக்ட் இப்போ நம்ம கார்த்திகை மாசம் சுவாமியுடைய திருக்களம் சுவாமியுடைய 100வது திருநட்சத்திர வைபவம் வரப்போறது. இந்த டைம்ல நம்ம கீதார்த்த சங்கிரகத்தை கத்துக்கிறோம் அப்படிங்கறதே வந்து ஒரு பெரிய பாக்கியமே அடியன் கருதுறேன். ஏன்னா கீதைனாலே திருக்களம் சுவாமி, திருக்களம் சுவாமினாலே கீதை, அப்படி both of them like both words synonymous to each அதர்னு சொல்லலாம்.
கீதைக்காகவே தன்னுடைய வாழ்நாளை வந்து சமர்ப்பணம் பண்ணவர் வந்து திருக்களம் சுவாமி. அவர் எழுதின 3 வால்யூம் உரைதான் கீதா சாரம் அப்படிங்கிற உரை. நம்ம நரசிம்மபிரியா ஆபீஸ்ல இந்த அற்புதமான புஸ்தகம் வந்து கிடைக்கிறது. கண்டிப்பா எல்லாரும் இந்த புஸ்தகத்தை அவாவா வந்து வாங்கி அதை வந்து பேஸ் பண்ணி நம்ம பகவத்கீதையை காலக்ஷேபம் மூலமா கத்துக்கணும்னு பிரார்த்திச்சுக்கிறேன். அடுத்தது புரிசை சுவாமி, அடியவங்களுடைய பிராச்சாரியன் ஸ்ரீ APN சுவாமியோடைய ஆச்சாரியன் புரிசை ஸ்ரீ கிருஷ்ணமாரிய மகாதேசிகன் வந்து கிருஷ்ணமாரிய கீதா அமிர்தம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அற்புதமான ஒரு தமிழ் உரை வந்து சாதிச்சிருக்காரு. இப்ப 2 இயர்ஸ் முன்னாடி புரிசை சுவாமியுடைய 100வது திருநட்சத்திரம் நடந்தது. அந்த 1 இயர் APN சுவாமி அடியவங்களுக்கு இந்த கிருஷ்ணமாரிய கீதாமிர்தம் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி ஒரு 1 இயர் ஃபுல்லா கீதையை வந்து அடியவங்களுக்கு காலக்ஷேபம் மூலமா சொல்லி கொடுத்தார். சோ இந்த புஸ்தகமும் ரொம்ப அற்புதமான புஸ்தகம். இதுவும் தமிழ்ல நம்மளுக்கு புரியிற தமிழ்ல தான் இருக்கு. அடுத்தது வி.கே. ராமானுஜாச்சாரியார் சுவாமி எழுதின தமிழ் உரை இருக்கு. புத்தூர் சுவாமி எழுதின கீதார்த்த விவரணம் இருக்கு. புத்தங்கோட்டை சுவாமி எழுதின சம்ஸ்கிருதம் வியாக்கியானமும் இருக்கு. இது எல்லாத்த விட APN சுவாமி எழுதின வில்லை விடுத்த விஜயன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தமிழ் புஸ்தகம் ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துக்கு மட்டுமே, அதாவது வில்லை கீழே போட்டுட்டான். யாரு? விஜயன். சண்டை போட வேண்டிய விஜயனான அர்ஜுனன் வில்ல கீழே போட்டுட்டான். அவன் ஏன் போட்டான் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் அத்தியாயம் வந்து எக்ஸ்பிளைன் பண்றது. அந்த ஃபர்ஸ்ட் அத்தியாயத்தை மட்டும் பேஸ் பண்ணி புத்தங்கோட்டை சுவாமி எழுதின சம்ஸ்கிருத வியாக்கியானத்திலிருந்து தமிழ்ல இந்த ஒரு அத்தியாயத்தை APN சுவாமி புஸ்தகமா வெளியிட்டிருக்கார். அது அவருடைய apnswami.wordpress.com பிளாக்ல ஃப்ரீ டவுன்லோட அவைலபிள். ஸோ இதையும் எல்லாரும் டவுன்லோட் பண்ணி இந்த ஒரு புஸ்தகத்தையும் நீங்க வந்து பெனிஃபிட் பண்ணலாம். மேற்கொண்டு சுவாமி மீதி 17 அத்தியாயத்துக்கும் இப்ப ஆக்சுவலா வியாக்கியானம் எழுதிட்டு இருக்கார். பேஸ்ட் ஆன் புத்தங்கோட்டை சுவாமி சம்ஸ்கிருத வியாக்கியானம், APN Swami is been writing the Tamil வியாக்கியானம் for each and every chapter, ஸ்லோகம் பை ஸ்லோகம். சோ இது எல்லாம் பகவத்கீதைக்கான வியாக்கியானம். ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் நமக்கு வேணும்னா இந்த இவ்வளவு புஸ்தகங்கள் இருக்கு. இந்த புஸ்தகங்களை விட்டுட்டு நம்ம போய் வேற புஸ்தகம் எடுத்து நம்ம வாசிச்சோம்னா கண்டிப்பா நம்மளுக்கு வந்து அதுக்கு ஏத்த மாதிரி தான் நம்மளுடைய நாலேஜோ அண்டர்ஸ்டாண்டிங்கோ ஆகும் அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். சோ ஃபர்ஸ்ட் லேர்னிங் இந்த ஒர்க் ஷாப்ல உங்களுக்கு எல்லாம் என்ன அப்படின்னா, எல்லாரும் பகவத்கீதை புஸ்தகம் ஆத்துல இருக்கணும். அதுவும் நம்ம சம்பிரதாயம் பேஸ்டு புஸ்தகம் இருக்கணும். அதுவும் நம்ம சம்பிரதாயத்துல எந்த லாங்குவேஜா இருந்தாலும் சரி, அது நம்ம ஆச்சாரியால் எழுதின வியாக்கியானங்கள் பேஸ் பண்ணி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ரெசல்யூஷனோட நீங்க இந்த ஒர்க் ஷாப் அட்டன் பண்ணணும். அதை உங்க வாழ்க்கையிலேயே வந்து உங்களுக்கு தெரிஞ்ச எல்லார்கிட்டயும் சொல்லணும் அப்படின்னு. ஏன்னா பகவத்கீதை மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆகாம இருக்கணும்னா இந்த வியாக்கியானங்களை பார்த்தாதான் அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போகும். அதனால இவ்வளவு வியாக்கியானங்கள் இருக்கும்போது எதுக்கு நம்ம வேற வியாக்கியானம் படிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஃபர்ஸ்ட் பேசிக் தாட் ப்ராசஸ் இந்த ஒர்க் ஷாப் அட்டன் பண்றவா எல்லாருக்கும் ரெஜிஸ்டர் ஆகணும்னு அடியேன் பிரார்த்திச்சுக்கிறேன். சோ ஃபர்ஸ்ட் பெருமாள் எழுதின கொடுத்த பகவத்கீதைக்கு இவ்வளவு வியாக்கியானங்கள்னு பார்த்துட்டோம். அடுத்தது ஆளவந்தாருடைய கீதார்த்த சங்கிரக ஸ்லோகங்கள்னு பாக்குறோம். அதுதான் இப்ப இந்த ஒர்க் ஷாப்ல நம்ம பார்க்க போறோம். இப்போ ஆளவந்தார் கொடுத்த சம்ஸ்கிருத ஸ்லோகங்கள் ஈச் அண்ட் எவ்ரி சாப்டருக்கு எவ்ரி ஷட்கத்துக்கு ஒரு கிரக்ஸா ஸ்லோகங்கள் ரூபமா கொடுத்திருக்காருன்னு சொன்னோம். அதுக்கு நம்மளுக்கு மீனிங் தெரியணும்ல, அது எப்படி தெரியும்? அதுக்குதான் உத்தமூர் சுவாமி கீதாசாரம்னு ஒரு தமிழ் ஒரு எழுதியிருக்காரு இந்த ஸ்லோகங்களுக்கு. ஆளவந்தாருடைய கீதார்த்த சங்கிரக ஸ்லோகத்திற்கு அபிநவதேசிகன் உத்தமூர் சுவாமியுடைய கீதாசாரம் இருக்கு, திருக்களம் சுவாமியுடைய கீதாசாரம் இருக்கு, புத்தூர் சுவாமியுடைய பதவுரை இருக்கு, கீதார்த்த சங்கிரக பதவுரை. சோ ஆளவந்தார் எழுதின ஸ்லோகங்களுக்கு அப்ப நம்மளுக்கு மீனிங் தெரியணும்னா இந்த 3 புஸ்தகத்தை போய் வாசிச்சோம்னா அப்ப அந்த 3 புஸ்தகங்கள் நம்மளுக்கு ஆளவந்தாரோட கீதார்த்த சங்கிரகத்துல அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்றது தெரியும். சோ இப்ப கீதைக்கு என்னென்ன புஸ்தகங்கள் பார்த்துட்டோம். செகண்ட் ஆளவந்தார் எழுதின கீதார்த்த சங்கிரக ஸ்லோகங்களுக்கு என்ன வியாக்கியானங்கள் இருக்குன்னு பார்த்துட்டோம்.
அடுத்தது சுவாமி தேசிகன் கீதார்த்த சங்கிரக ரக்ஷைக்கு சில வியாக்கியானங்கள் இருக்கு. அதாவது பெருமாள் எழுதின கீதைக்கு ஆளவந்தார் வந்து கீதார்த்த சங்கிரகம்னு எழுதினார். அதுக்கு சுவாமி தேசிகன் கீதார்த்த சங்கிரக ரக்ஷை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வியாக்கியானம் எழுதினார். அந்த வியாக்கியானம் சுவாமி தேசிகனோட வியாக்கியானத்துக்கு வியாக்கியானம் இஞ்சிமேடு ஐயசிங்கர் எழுதியிருக்கார், உத்தமர் சுவாமி எழுதியிருக்கார், மதுராந்தகம் சுவாமி எழுதியிருக்கார், சேட்டூர் சுவாமி எழுதியிருக்கார். சோ இப்ப எவ்வளவு லெவல் ஆஃப் கமெண்ட்ரிஸ் இருக்கு அப்படிங்கறத நீங்க பாருங்க. இவ்வளவு கமெண்ட்ரிஸ் நம்மளுக்கு எதுக்கு கொடுத்திருக்கா? நாமெல்லாம் வாசிக்கணும், நாமெல்லாம் கீதையை ஒழுங்கா புரிஞ்சுக்கணும்ன்றதுக்காகவே கொடுத்திருக்கா. சோ சுவாமி தேசிகன் ஆளவந்தாருடைய கீதார்த்த சங்கிரகத்துக்கு எழுதின கீதார்த்த சங்கிரக ரக்ஷைக்கு பெரியவாள்லாம் இன்னொரு டீடைல்டா 4 கமெண்ட்ரி எழுதியிருக்கா அப்படிங்கிறது மூணாவது தெரியுது. அடுத்தது சுவாமி தேசிகனுடைய கீதார்த்த சங்கிரகம் அப்படின்ற தமிழ் பாசுரங்கள் இருக்கு. அதை நான் புரிஞ்சுக்கணும். எனக்கு சம்ஸ்கிருதம் தெரியாது, எனக்கு தமிழ் தான் தெரியும். அப்ப அதை நான் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கும் வியாக்கியானங்கள் இருக்கு. சோ அபிநவ தேசிகன் உத்தமூர் சுவாமி எழுதின கீதாசாரம், திருக்கள்ளம் சுவாமி எழுதின கீதாசாரம், புத்தூர் சுவாமியோடது, VKR சுவாமியோடது, அப்புறம் நவநீதம் சுவாமியோடது, இந்த மாதிரி இவாளுடைய வியாக்கியானங்களை வாசிச்சோம்னா சுவாமி தேசிகன் எழுதின கீதார்த்த சங்கிரகம் அப்படிங்கிற தமிழ் பாசுரங்களுக்கான வியாக்கியானமா இந்த 5 ஒர்க் வந்து அமைஞ்சிருக்கு. சோ கீதையே உங்களுக்கு ஸ்லோக ஸ்லோகமா படிக்கணுமா, அதுக்கு வியாக்கியானங்கள் இருக்கு. ஆளவந்தாரோட ஸ்தோத்திரத்துக்கு, ஆளவந்தாருடைய கீதார்த்த சங்கிரக ஸ்லோகங்களுக்கு உங்களுக்கு மீனிங் வேணுமா, அதுக்கு வியாக்கியானம் இருக்கு. சுவாமி தேசிகன் எழுதின கீதார்த்த சங்கிரக ரக்ஷைக்கு வியாக்கியானம் இருக்கு. அதவிட சுவாமி தேசிகன் எழுதின தமிழ் பாசுரங்கள் ஆன் கீதை அதுக்கு வியாக்கியானம் வேணுமா, அதுக்கும் வியாக்கியானம் இருக்கு. இது எல்லாத்த விட சுவாமி தேசிகன் தாத்பரிய சந்திரிகை அப்படிங்கிற வியாக்கியானம் வந்து ராமானுஜருடைய கீதா பாஷ்யத்துக்கு வியாக்கியானம்னு பார்த்தோம். சோ அதுக்கு உத்தமூர் சுவாமி பியூட்டிஃபுல்லா ரசாஸ்வாதம் அப்படின்னு ஃபுட் நோட்ஸோட, அதாவது டிப்பணிகளோட, சம்ஸ்கிருத டிப்பணிகளோட ஒரு புஸ்தகம் வெளியிட்டிருக்கார். சோ இன் எனி ஃபார்ம் நீங்க கீதையை வந்து தமிழ்ல படிக்கணும்னாலும் சரி, சம்ஸ்கிருத படிக்கணும்னாலும் சரி, ஸ்லோக ஸ்லோகமா கீதையா படிக்கணும்னாலும் சரி, இல்ல கிரக்ஸா உங்களுக்கு கீதார்த்த சங்கிரக ஸ்லோகங்களுடைய மீனிங் தெரியணுமா, தமிழ்ல தெரியணுமா, சம்ஸ்கிருத தெரியுமா, எந்த நீங்க ரெக்யர்மெண்ட் வச்சிருந்தாலும் அதுக்கு வியாக்கியானங்கள் இருக்கு, கமெண்ட்ரிஸ் நம்ம ஸ்ரீ வைஷ்ணவ பர வியாக்கியானங்கள் இருக்கு அப்படிங்கறத நம்ம எல்லாரும் ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். இந்த வியாக்கியானங்கள் தவிர கீதைய வேற விதமா நம்ம கத்துக்க ட்ரை பண்ணோம்னா we will end up having misunderstanding. So first basic thing is learn Gita the right way அப்படிங்கறத I wanted to register it to this group again and again. சரி, இப்ப கீதை எங்கெங்கெல்லாம் படிக்கலாம், என்னென்ன மாதிரி கமெண்ட்ரிஸ் எல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. So what is the structure of Gita அப்படின்னு பார்க்கும்போது பகவத்கீதை அப்படிங்கிற இந்த கிரந்தம் மொத்தம் 18 அத்தியாயங்கள் கொண்டது, 18 சாப்டர்ஸ். அண்ட் இந்த ஒவ்வொரு அத்தியாயத்துக்குமே அழகான பெயர்கள் இருக்கு. இந்த அத்தியாயத்துக்கு நார்மலா ஒரு செட் ஆஃப் நேம்ஸ் இருக்கு. இதை தவிர சுவாமி தேசிகன் அந்த அத்தியாயத்துல என்ன சொல்லிருக்கு அப்படிங்கறத பொறுத்து தன்னுடைய கீதார்த்த சங்கிரக ரக்ஷைன்ற கிரந்தத்துல ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் ஒரு ஒரு பேர் கொடுத்திருக்காரு. சோ இப்ப நீங்க 2 காலம் பாக்குறீங்க. ஃபர்ஸ்ட் காலம் வந்து ஜெனரிக்கா நம்ம வந்து சொல்ற நேம், செகண்ட் காலம் வந்து சுவாமி தேசிகன் அது உள்ள இருக்க கண்டென்ட்டை பேஸ் பண்ணி கொடுத்த நேம். ஃபார் எக்ஸாம்பிள் 18 அத்தியாயத்துடைய நேம்ஸ் பார்த்தோம்னா அர்ஜுன விஷாத யோக, சாங்கிய யோக, கர்ம யோக, ஞான யோக, கர்ம சந்நியாச யோக, ஆத்ம சந்நியாச யோக, விஞ்ஞான யோக, அக்ஷர பிரம்ம யோக, ராஜவித்யா ராஜகுஹ்ய யோக, விபூதி யோக, விஸ்வரூப தர்ஷன யோக, பக்தி யோக, க்ஷேத்திர க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோக, குணத்ரய விபாக யோக, புருஷோத்தம பிராப்தி யோக, தேவாசுர சம்பத் விபாக யோக, சோ மோக்ஷ சந்நியாச யோக அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 18 சாப்டர்ஸ் வந்து இந்த கீதையுடைய சாப்டர்ஸ்க்கு நேமா வந்து நம்மளுக்கு தெரியுது. சோ எதுக்கு இப்ப இந்த 18 அத்தியாயங்களுடைய பேர்களை நம்ம படிக்கணும்னா, இந்த APN சுவாமி வந்து ஒரு பிராக்டிஸ் வச்சுட்டு இருப்போம் நம்மலாம். எந்த ஒரு கிரந்தம், அதாவது எந்த ஒரு ஒர்க் காலக்ஷேபமானாலும் அந்த காலக்ஷேபம் ஆறதுக்கு முன்னாடி ஸ்டார்டிங்ல தனியன் சேவிப்போம். அதுக்கப்புறம் அந்த எந்த கிரந்தமோ அந்த கிரந்தங்கள்ல இருக்கிற சாப்டர்ஸ் உடைய நேம வந்து சேவிப்போம் அப்படிங்கிற ஒரு பிராக்டிஸ வந்து APN சுவாமி அடியவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காரு. இது ஏன்னா இந்த சாப்டர்ஸ் நேம்ஸே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பாவனத்தை கொடுக்கறது. இந்த சாப்டர்ஸ் நேம்ஸ் தெரிஞ்சுக்கிறதும் அதை வந்து நம்ம டெய்லி சேவிக்கிறதுமே வந்து ஒரு பெரிய பிராக்டிஸா நம்ம வந்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு APN சுவாமி அடிக்கடி எங்களுக்கு எங்க கோஷ்டி எல்லா காலக்ஷேப கோஷ்டிக்கு பிராக்டிஸா வச்சிருக்காரு. சோ அதனால இந்த சாப்டர்ஸோட சும்மா வந்து நம்ம வந்து 18th chapter 10th chapter அப்படின்னு சொல்லக்கூடாது. 7th chapter என்ன அப்படின்னு கேட்டா விஞ்ஞான யோகா அப்படின்னு சொல்லி அது அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து கீதையை வந்து நம்ம வந்து கத்துக்கணும் அப்படிங்கிறது next point which I wanted to register here. இப்போ இந்த 18 சாப்டருக்கு சுவாமி தேசிகன் வந்து கீதார்த்த சங்கிரகையில ஒரு நேம் கொடுத்திருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அந்த நேமும் அந்த நேம்க்கான மீனிங் என்ன அப்படிங்கறது தான் நம்ம இப்ப அடுத்து இந்த ஸ்லைட்ல பார்க்க போறோம். அதாவது ஃபர்ஸ்ட் அதிகாரம் வந்து ஸ்ரவணாதிகாரி. கீதையுடைய ஃபர்ஸ்ட் சாப்டர் என்ன சொல்றது அப்படின்னு பார்த்தோம்னா, கீதையை யார் கேட்கணும், யாரெல்லாம் கன்ஃபியூஸ்டா இருக்காலோ அவளா தான் கேட்கணும். வெரி சிம்பிள், நம்ம எல்லாருமே கேட்கணும் கீதை யாரு, who is the right person to listen or learn Gita அப்படிங்கறத வந்து ஸ்ரவணாதிகாரி அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் சாப்டர் எக்ஸ்பிளைன் பண்றது. அடுத்தது தன்மோக சமணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதிகாரியுடைய he is in a confused state, அவன் ஒரு மயக்கத்துல இருக்கான், அந்த மயக்கம் எப்படி போறது அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்றதுதான் செகண்ட் சாப்டர். அடுத்தது தேர்ட் சாப்டர் கர்ம யோக கர்த்தவியத்துவம், கர்ம யோகமே நாம செய்யணும். சோ பேசிக்கலி கீதை அப்படிங்கிறது கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் அப்படிங்கறத பத்தி எக்ஸ்பிளைன் பண்ண போறது. அதுல கர்மயோகத்தை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ற சாப்டர் தான் தேர்ட் சாப்டர். அடுத்தது ஃபோர்த் சாப்டர் கர்ம யோக அவாந்தர பேதக, அந்த கர்மயோகத்திலேயே இருக்கிற இன்சைடு உட்பிரிவுகள், சப் செக்ஷன்ஸ் இன் கர்மயோகம். ஸோ பேசிக்கலி கர்மயோகம் பத்தி நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும்னா third and fourth chapter is the chapter to learn கர்மயோகம். அடுத்தது ஃபிஃப்த் சாப்டர் கர்ம யோக அந்தர்கத ஞான விபாக, அதாவது கர்மயோகத்துக்குள்ள இருக்கிற ஞானத்தின் பரிபாகத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்றது ஃபிஃப்த் சாப்டர். அடுத்தது சிக்ஸ்த் சாப்டர் என்னன்னு பார்த்தோம்னா யோகாபியாச விதிகி, யோகத்தை நம்ம எப்படி பயிற்சி பண்ணணும், how to follow, what is the process of யோகம் அப்படிங்கறத வந்து சிக்ஸ்த் சாப்டர் எக்ஸ்பிளைன் பண்றது. அடுத்து செவன்த் சாப்டர் பிரதிபுத்த பிராதானியம், ஞானியின் மகிமை, அதாவது இங்க ஞானின்றவன் யாரு, அவனுடைய கிரேட்னஸ் என்ன அப்படிங்கறத வந்து செவன்த் சாப்டர் எக்ஸ்பிளைன் பண்றது. எயித்து சாப்டர்ல மூன்று வித அதிகாரிகளுடைய அவ தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள், அவளுடைய சப்செக்ஷன்ஸ் அப்படிங்கறத வந்து எயித்து சாப்டர் எக்ஸ்பிளைன் பண்றது. நைன்த் சாப்டர் பாத்தீங்கன்னா சப்ரகாரகோ பக்தி யோகா, அங்கங்களுடன் கூடிய பக்தி யோகம். சோ இந்த 9th chapter வந்து என்னன்னா கரும்போடைய நடுபாகம் வந்து ரொம்ப ருசியா இருக்கும்னு சொல்லுவா. அதே மாதிரி கீதையுடைய நடு 6 சாப்டர்ஸ் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப சாரம். அதுலயே இந்த 9th chapter இன்னும் சாரம், ஏன்னா அது பக்தி யோகத்தை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றது. அடுத்தது 10th குண விபூத்தியாயனந்தியம், தன் குணங்களுடையவும் விபூதிகளுடையவும் எண்ணிறந்தவை. எப்படி பெருமாள் வந்து பலவித குணங்களுடையும் விபூதிகளுடையும் அவன் இருக்கான் அப்படிங்கறத வந்து எக்ஸ்பிளைன் பண்றது இந்த 10th chapter. அடுத்தது 11th chapter Perumal வந்து விஸ்வரூபம், விஸ்வரூபத்தை பார்ப்பதற்கான உபாயம், அதை வந்து 11th chapter explain பண்றது. 12th chapter பாத்தீங்கன்னா பக்தியாரோக கிரமம், பக்தியில எப்படி நம்ம ஏறணும், அந்த ஏற வரிசை என்ன அப்படிங்கிறது 12th chapter explain பண்றது. 13th chapter பரிசுத்தமான ஜீவாத்மாவின் பகுத்தறிவு. ஸோ லாஸ்ட் 6 சாப்டர்ஸ் பாத்தீங்கன்னா it is lot of additional informations about the first 12 chapters will be covered in the last 6 chapters. So இந்த 13th chapter வந்து ஜீவாத்மாவுடைய பகுத்தறிவு பத்தி எக்ஸ்பிளைன் பண்றது. 14th chapter திரைகுண்ய விசோதனம் அப்படிங்கிறது பிரகிருதியை எக்ஸ்பிளைன் பண்றது. அடுத்தது 15th புருஷோத்தம வைலட்சண்யம், புருஷோத்தமனுடைய எல்லாவற்றிலும் வேறுபட்ட தன்மை, அதை எக்ஸ்பிளைன் பண்றது. 16th சாஸ்திரங்களுக்கு வசப்பட்டு நம்ம எப்படி இருக்கணும், அதோடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்றது 6th chapter. அடுத்து 16th chapter. அடுத்து 17th chapter சாஸ்திரிய விவேச்சனம், சாஸ்திரங்கள்ல என்ன சொல்லிருக்கு, அப்புறம் அந்த கர்மங்களை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றது தான் இந்த 17th chapter. கடைசியில 18th chapter சாரோதாரக, சாரார்த்தத்தை எப்படி எடுத்துரைக்கிறது. அதாவது இந்த 18th சாப்டர்ல தான் கிருஷ்ண பரமாத்மா நம்மளுக்கு சொன்ன சரம ஸ்லோகம் அமைஞ்சிருக்கு. அந்த கீதையோட சரம ஸ்லோகம் அமைஞ்சுள்ள சாரமான சரம ஸ்லோகம் இந்த சாப்டர்ல அமைஞ்சிருக்கு. சோ அதுக்கு இந்த மாதிரி சாப்டர் நேம்ஸ் கொடுத்திருக்காரு. சோ கீதைக்கு நார்மலா புஸ்தகங்கள்ல ஒரு நேம் கொடுத்திருப்பா ஒவ்வொரு சாப்டருக்கும். அதை தவிர சுவாமி தேசிகன் என்ன நேம் கொடுத்திருக்கார் கீதார்த்த சங்கிரகத்துல அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன் தெரிஞ்சுக்கணும்னா அந்த நேம்ஸே வந்து அந்த சாப்டர்ல என்ன இருக்கு அப்படிங்கறத நம்மளுக்கு அழகா எக்ஸ்பிளைன் பண்றது. சோ இதுதான் சுவாமி தேசிகன் கீதார்த்த சங்கிரகத்துல ஒவ்வொரு சாப்டருக்கு அவர் கொடுத்திருக்கிற நேம், அதுக்கான காரணங்கள். இப்ப அடுத்து மெயின் ஸ்லைடு, இந்த ஹோல் பிரசன்டேஷன்லயே ஸ்ட்ரக்சர் ஆஃப் பகவத்கீதை, இதுதான் மெயின். சோ பகவத்கீதை அப்படிங்கிறது 18 அத்தியாயங்கள் அப்படின்னு பார்த்தோம். அத 3 ஷட்கங்கள், ஷட்கம்னா 6, 6 அத்தியாயங்களா பிரிக்கிறோம். சோ ஃபர்ஸ்ட் செக்ஷன் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ஸ் முதல் ஷட்கம், அடுத்து நடு ஷட்கம், அதுக்கப்புறம் கடைசி ஷட்கம் 13th to 18th chapter. So இந்த ஃபர்ஸ்ட் ஷட்கம் என்ன சொல்ல வருது அப்படின்னா நம்மளை பத்தி சொல்றது. அந்த கன்ஃபியூஸ்டு அர்ஜுனன்றது யாரு? நாம தான். சோ அவர தத்துவத்தின் விளக்கம், அதாவது ஜீவனான நம்மளை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றதுதான் ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ஸ். சோ அந்த ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அந்த ஜீவனை பத்தின்னு சொல்லும் போது அந்த ஜீவன் செய்ய வேண்டிய கர்மயோகம் ஞான யோகம் அப்படிங்கறத வந்து இந்த ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ஸ் எக்ஸ்பிளைன் பண்றது. சோ ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ஸ்னா நான் யார், நான் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிற கேள்விகளுக்கெல்லாம் இந்த ஜீவனை பத்தின விளக்கம், நம்மளை பத்தின விளக்கம் இந்த ஃபர்ஸ்ட் ஷட்கமான ஃபர்ஸ்ட் 6 அத்தியாயங்களை கவர் பண்ணிருக்கு. சோ கர்மயோகம் ஞான யோகம் is covered in first 6 chapters. அடுத்தது நடு ஷட்கம், அதாவது கரும்போட நடு பாகம் எப்படி சுவையா இருக்குமோ அது மாதிரி கீதையிலேயே இந்த நடு ஷட்கம், அதாவது 7th to 12th chapter அப்படிங்கிறது வந்து ரொம்ப பரமசாரமான விஷயம். ஏன் அப்படின்னா அது வந்து பரமாத்மாவை பத்தி சொல்றது. சோ ஃபர்ஸ்ட் எப்படி 6 சாப்டர்ஸ் ஜீவாத்மாவான நம்மளை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்றதோ, ஆத்மா சாட்சாத்காரம் பத்தி சொல்றதோ, நடு 6 சாப்டர்ஸ் பரமாத்மா சாட்சாத்காரம் பத்தி சொல்றது. பரமாத்மா யாரு, அவனை நாம ஜீவனான நான் எப்படி அடைவேன் அப்படிங்கறத எக்ஸ்பிளைன் பண்றதுதான் நடு 6 சாப்டர்ஸ். சோ ஃபர்ஸ்ட் நான் என்ன பத்தி தெரிஞ்சுக்கணும், அப்பதான் நான் வந்து நான் அடைய வேண்டிய பெருமாளை பத்தி தெரிஞ்சுக்க முடியும். So first 6 chapters talks about Jivatma, next 6 chapters talks about Paramatma. So first 6 chapters talk about ஆத்ம சாட்சாத்காரம், அதாவது ஜீவாத்மா தன்னையே புரிஞ்சுக்கிறது. Next 6 chapters talks about பரமாத்மா சாட்சாத்காரம், ஜீவன் எப்படி பரமாத்மாவை அடையிறது அப்படிங்கறத எக்ஸ்பிளைன் பண்றதுதான் நெக்ஸ்ட் 6 சாப்டர்ஸ். அப்ப ஜீவன் பரமாத்மாவை எப்படி அடையிறதுன்னா இங்க பக்தி யோகம் அப்படிங்கிற ஒரு சாத்தியோபாயத்தை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றது. So karma yogam, jnana yogam is told in the first 6 chapters. Bhakti yogam is told in the next 6 chapters, that is in the Nadu Shadgam, mid 6 chapters. அடுத்தது லாஸ்ட் 6 சாப்டர்ஸ் 13th to 18th இருந்து என்ன சொல்றது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மொத்தம் பிரகிருதி, ஜீவாத்மா, பரமாத்மா அப்படிங்கிற 3 தத்துவங்கள் இருக்கு. தத்துவ திரயம் இருக்கு. பிரகிருதி, ஜீவாத்மா, பரமாத்மா, சித், அச்சித், ஈஸ்வரன் அப்படிங்கிற 3 தத்துவம். So first 6 told about Jeevan, second 6 told about Paramatma. The last 6 இவா 3 பேர், அதாவது சித், அச்சித், பரமாத்மா 3 பேரை பத்தியுமே சொல்றது. 3 பேரை எப்படி ரிலேட்டட், அவ 3 பேருக்குள்ள என்ன ரிலேஷன் அப்படிங்கிற அந்த தத்துவத்திரைய விசாரம் வந்து லாஸ்ட் 6 சாப்டர்ஸ்ல எக்ஸ்பிளைன் பண்றது. அந்த லாஸ்ட் 6 சாப்டர்ஸுமே இன்னும் ரெண்டா வந்து நம்ம பிரிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் 3 சாப்டர்ஸ், செகண்ட் 3 சாப்டர்ஸ்னு. ஃபர்ஸ்ட் 3 சாப்டர்ஸ்ல நான் சொன்ன இந்த தத்துவத்திரைய விசாரம் நடக்கிறது 13th to 15thல. 16th to 18th பாத்தீங்கன்னா கர்ம யோகம், ஞான யோகம், பக்தி யோகம், பிரபத்தி யோகம். இது வரைக்கும் பிரபத்தின்றதான் நம்மளுக்கு ஆக்சுவல் கான்செப்டே. பிரபத்திங்கிறது என்னன்றது வந்து இந்த 16th to 18th chapters டீடைல்டா explain பண்ணிருக்கு. அதுக்கான விசாரம், ஆல் the explanations about கர்மயோகம், ஞான யோகம், பிரபத்தி யோகம் அண்ட் பக்தி யோகம் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கு. இது எல்லாத்த விட தத்துவம், ஹிதம், புருஷார்த்தம் இது மூணுத்துக்கான விசாரம். அதாவது தத்துவங்கள் என்ன, சித்து, அச்சித்து, புருஷ, பரமாத்மா, ஈஸ்வரன் சொல்லியாச்சு. ஹிதம், இவனுக்கு எது நல்லது, ஜீவனுக்கு எது நல்லது அப்படிங்கிற அந்த ஹிதம் வந்து இந்த லாஸ்ட் 3 சாப்டர்ஸ்ல சொல்றது. இது எல்லாத்தையும் விட ஜீவன் அடைய வேண்டிய புருஷார்த்தம் என்ன, what is the ultimate goal, what is the ultimate destination for a Jivatma அப்படிங்கிறதும் இந்த லாஸ்ட் 3 சாப்டர்ஸ்ல எக்ஸ்பிளைன் பண்றது. இந்த 6 to 18 சாப்டர்ஸ்ல 18th சாப்டர்ல தான் நம்மளுடைய கிருஷ்ண பரமாத்மா சரம ஸ்லோகத்தை ரிவீல் பண்றான். அவனுடைய உபதேசமான பகவத்கீதையோட சாரமான உபதேசமான கிருஷ்ண சரம ஸ்லோகம் இந்த 18th சாப்டர்ல தான் அமையிறது. சோ கீதை அப்படின்னாலே இந்த பிக்சர் உங்க எல்லாருக்கும் மனசுல வந்து ஞாபகம் இருக்கணும். கீதைக்கு ஆள வந்தார், கீதார்த்த சங்கிரகம் கொடுத்திருக்க, அதுல கீதையை எப்படி அவர் ஸ்ட்ரக்சர் பண்ணிருக்கார், 3 ஷட்கமா பிரிச்சிருக்கார். முதல் ஷட்கம் is Jeevan, second ஷட்கம் is Paramatma, third ஷட்கம் is about Sid, Achit and Eswaran, அதாவது ஜீவன், பரமாத்மா அண்ட் பிரகிருதி. அண்ட் இதுல எப்படி கர்மயோகம் எங்க சொல்லிருக்கு, ஞான யோகம் எங்க சொல்லிருக்கு, பக்தி யோகம் எங்க சொல்லிருக்கு, பிரபத்தி எங்க சொல்லிருக்கு அப்படிங்கறதும் நம்ம தெரிஞ்சுக்கணும். So Gita is one work of by Perumal where he is given the complete package. உனக்கு தத்துவத்தை பத்தி தெரிஞ்சுக்கணுமா, then you come to Gita. ஹிதம், உனக்கு எது நல்லதுன்னு தெரிஞ்சுக்கணுமா, you come to Gita. What is அதாவது உபாயம் என்னன்னு தெரியணும்னா கூட நம்ம கீதை தான் நம்மளுக்கு கோ டு புக். அடுத்தது புருஷார்த்தம் எது தெரிஞ்சுக்கணுமா, what is ultimate goal you need to have in your life as a Jeevan அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா, அதுக்கும் Gita is the place. So கீதையுடைய இந்த ஸ்ட்ரக்சரை நீங்க மனசுல வச்சிருந்தீங்கன்னா எந்த அத்தியாயத்துல என்ன சொல்ல வர்றது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுட்டோம்னா அந்த அத்தியாயங்களை வாசிக்கும் போதும் சரி, அந்த அத்தியாயங்கள்ல சொன்ன சங்கிரக ஸ்லோகங்களை வாசிக்கும் போதும் சரி, இல்ல சுவாமி தேசிகன் அந்த அந்த அத்தியாயத்துக்கு எழுதின பாசுரங்களை நம்ம சேவிக்கும் போதும் சரி, ஓ ஓகே இது வந்து நடு ஷட்கத்து பாசுரம், இது வந்து பெருமாளை பத்தி சொல்றது, இது முதல் ஷட்கத்துல இருக்க பாசுரம், இது ஜீவனுடைய ஸ்டேட்டஸ் சொல்றது அப்படிங்கிற அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட நம்ம கீதையை பார்த்தோம்னா கீதையை பத்தி நம்மளுக்கு வந்து இன்னும் அதோடைய எசன்ஸ் வந்து நம்மளுக்கு ரொம்ப புரிஞ்சுக்கலாம், நன்னாவே நம்ம என்ஜாய் பண்ணலாம். சோ இதெல்லாம் இந்த ஆர்டிகல் இப்ப நம்ம பார்த்த இந்த பிரசன்டேஷன் வந்து இதுல நிறைய கண்டென்ட் இருக்கு, இதுல நேம்ஸ் எல்லாம் இருக்கு. இது உங்களுக்கு எப்படி if you want to read further this slide again, இது வந்து APN சுவாமியோட வேர்ட் பிரஸ்ல சுதாசாரம் அப்படின்னு ஒரு இபுக் இருக்கு. அந்த இபுக்ல ஆர்டிகல் நம்பர் 92. ஆக்சுவலா அந்த சுதாசாரம்ன்ற புக் வந்து மொத்தம் 100 ஆர்டிகல்ஸ் இருக்கு. அதுல 92nd article is this Srimad பகவத்கீதையின் கட்டமைப்பு அப்படிங்கிற இந்த ஆர்டிகல் அடியன் சமர்ப்பிச்சது. ஸோ நீங்களாம் இந்த அத்தியாயங்களோட பேரை தெரிஞ்சுக்கணும், இல்ல இந்த இமேஜ் உங்களுக்கு திரும்ப வேணும்னாலும் you can go to apnswami.wordpress.com/publications. அதுல சுவாமியுடைய பப்ளிஷ் பண்ண எல்லா புக்ஸ் அண்ட் இ புக்ஸ் இருக்கு. அதுல சுதாசாரம் அப்படிங்கிற ஒரு இ புக்ல 92nd article போனீங்கன்னா you will be able to get all the informations which I just shared. தன்யாஸ்மி. இந்த ஒரு அற்புதமான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. And to just before I sign off, I just want to summarise. பகவத்கீதைய நம்மளுடைய வியாக்கியானங்கள் மூலமா மட்டும்தான் நம்ம வந்து கத்துக்கணும் அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் ரெசல்யூஷன். செகண்ட் ரெசல்யூஷன், பகவத்கீதைக்கு நம்மளுடைய பெரியவா எழுதின இவ்வளவு வியாக்கியானங்கள் இருக்கு, இத we should make an attempt to go purchase it and get it in our house. And இதை வந்து நாமளா ஓபன் பண்ணி படிச்சோம்னா நம்மளுக்கு புரியாது. பெரியவா ஆச்சாரியார்கள் நிறைய பேர் இருக்கா, அவா கிட்ட அவளை ஆசிரியிச்சு அவளை ரெக்வஸ்ட் பண்ணி அவா மூலமா தான் நம்ம வந்து கீதைய புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்மளுக்கு we are not in a state where we can understand even இந்த ஸ்ட்ரக்சர் கூட மத்த வியாக்கியானங்கள்ல நீங்க போய் பாத்தீங்கன்னா இருக்காது. So even to understand structure of கீதைக்கே Swami Desikan Geethartha Sangraha ரக்ஷை அப்படின்னு ஒரு ரக்ஷைனா என்ன அர்த்தம், ப்ரொடெக்ஷன், ஒரு பாதுகாப்பு போட்டிருக்காரு. கீதையை நீங்க இப்படிதான் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு Swami Desikan has given a structure. So இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கிரந்தத்தை வந்து நீங்க எல்லாரும் சரியான இன்டர்பிரிட்டேஷனோட சரியான புஸ்தகங்களை ஆச்சாரியர்கள் மூலமா தான் கத்துக்கணும் அப்படின்னு அடியன் வந்து பிரார்த்திச்சுக்கிறேன். So to finalise, to summarise the links which are available, apnswami.wordpress.comல வில்லை விடுத்த விஜயன் அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் சாப்டருடைய book is available, free download, எல்லாரும் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சுதாசாரம்ல 92nd chapter 92nd article is talks about this பகவத்கீதையின் கட்டமைப்பு. அதை தவிர பகவத்கீதையுடைய மூலத்துக்கு APN சுவாமி ஒரு அற்புதமான ஒரு ரிசர்ச் பேஸ் பண்ணி, அதாவது பாட்டபேதங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க பாத்தீங்கன்னா 4 பகவத்கீதை புஸ்தகம் வாங்குங்கோ, 4த்துலயும் ஸ்லோகங்களை பார்த்தா ஒவ்வொன்றுத்துலயும் ஒவ்வொரு பாட்டபேதங்கள் டிஃபரன்ஸ் இந்த டெக்ஸ்ட் இருக்கும். அது எந்த டெக்ஸ்ட நாம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கறத ஒரு ரிசர்ச் மாதிரி பண்ணி APN சுவாமி அவர்கள் வந்து சத்வித்யா பிரம்மசபால நம்ம மூலம் இன் சான்ஸ்கிரிட் அண்ட் கன்னடா வந்து பெங்களூர்லயும் ரிலீஸ் ஆயிருக்கு. சோ அந்த புஸ்தகமும் APN சுவாமியோட வேர்ட் பிரஸ் சைட்ல it is available. So மூலம் சேவிக்கணும்னா கூட APN சுவாமியுடைய இந்த சைட்ல இருக்கிற பகவத்கீதை மூலத்தை வச்சு சேவிங்க. ஸோ இந்த just very simple apnswami.wordpress.com/publications அப்படிங்கிற அந்த ஒரு லிங்க் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அங்க போயிட்டு வில்லை விடுத்த விஜயன், சுதாசாரம் second book, third book is பகவத்கீதையோட மூலம். ஸோ இதுவும் அவைலபிள். இது எல்லாத்த விட last important information, Shri APN Swami அவர்கள் வந்து பகவத்கீதைக்கு ஸ்லோகம் ஸ்லோகமா லாஸ்ட் 2-3 இயர்ஸா SVBC சேனல்ல வந்து கீதை வியாக்கியானத்தை சாதிச்சு வந்துட்டு இருக்கார். அதோடைய கம்ப்ளீட் பிளேலிஸ்ட் SVBC 2 Tamil சேனலுடைய யூடியூப்ல இருக்கு. ஸ்லோகம் ஸ்லோகமா ஒரு நாளைக்கு ஒரு ஸ்லோகம் தான் அப்படி நடந்துருக்கு. அந்த வீடியோவை ஆல்மோஸ்ட் 400-500 எபிசோட்ஸ் ஆல்ரெடி ஆயிருக்கு. நீங்க இருந்தாலும் பரவாயில்ல, முதல் எபிசோட்ல இருந்து ஒரு நாளைக்கு ஒண்ணு நீங்க என்ன யூடியூப்ல இப்போ we all have that advantage, so you can watch that. And dhanyasmi for this opportunity. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. ஸ்ரீமதே வாத்ஸ்ய ஸ்ரீ கிருஷ்ணமாரிய மகாதேசிகாய நமஹ. அஸ்மத் குருப்யோ நமஹ.
ரொம்ப சந்தோஷம் ஸ்ரீரஞ்சனி மேடம், ரொம்ப அழகாகவும் என்னுடைய வேலையை ரொம்ப குறைச்சி ஒரு அழகான ஒரு பிரசன்டேஷன், வண்டர்ஃபுல்லான ஒரு பிரசன்டேஷன். ரொம்ப crisp, at the same time very clear. ரொம்ப நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டாங்க. ப்ரிப்பேர் பண்ணிட்டாங்க. ப்ரிப்பேர் பண்ணி பிரசன்ட் பண்ணது ரொம்ப அற்புதமா இருந்தது. ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். ஸோ உங்க மனசுல இருந்த பல கேள்விகளுக்கு ஆல்ரெடி ஆன்சர் ஆயிடுச்சு. இனிமே நம்ம ஸ்ட்ரைட்டாவே வந்து கிரந்தத்துக்குள்ள போக வேண்டியதுதான். சரியா? தேங்க்யூமா.